ஹாய் வணக்கம். இன்றைக்கி வந்து அளவு ப்ளவுஸ்லேருந்து எப்படி அளவு எடுக்கணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ப்ளவுஸோட உயரம் பார்க்கணும். ப்ளவுஸோட உயரம் வந்து அந்த ஷோல்டரில் சென்ட்ரு பகுதியிலேருந்து கீழே இங்கே டாட் பிடிக்கிறோம்ல, அந்த பக்கத்து வரலும் வச்சு பார்த்தோன்னா கரெக்டான அளவு தெரிஞ்சிடும். இந்த ப்ளவுஸ் வந்து 13 இன்ச்சு, ஹைட்டு வந்து 13 இன்ச்சு. இப்போ வந்து மார்பு சுற்றளவு எவ்வளோன்னு பார்க்க போகிறோம். மார்பு சுற்றளவு வந்து ரெண்டு கை ஜாயிண்ட் இருக்குங்களே, அது நல்லா எடுத்து விட்டுட்டு சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்டுட்டு வச்சு பார்த்தோன்னா 20 இன்ச்சு வருது. 20 இன்ச்சில் நம்ம ரெண்டு துணியாக மடித்து போடும்போது அதில் பாதி எடுத்துக்கணும், 10 இன்ச்சு. அப்படி இல்லைங்கன்னா நீங்கள் மெஷர்மெண்ட் இந்த ப்ளவுஸோட சைஸ் எவ்வளோன்னு தெரியணுன்னா 20ல் வந்து அந்த லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் 2 இன்ச்சு கம்மி பண்ணணும் 20ல். சாதா ப்ளவுஸ்னால் 1.5 இன்ச்சு கம்மி பண்ண. இப்போ லைனிங் ப்ளவுஸ் வந்து 20 இன்ச்சில் 2 இன்ச்சு போச்சுன்னா 18 இன்ச்சு, 18 இன்ச்சு. 18 இன்ச்சில் வந்து 2 தடவை கூட்டும்போது 36 இன்ச்சு. இந்த ப்ளவுஸோட சைஸ் வந்து 36. ஆம்கோல் வந்து அதை சுற்றி எடுத்துக்கணும் 8.5 இன்ச்சு. ஸ்லீவோட லென்த்து வந்து 5.5 இன்ச்சு. ஸ்லீவோட ரவுண்டு வந்து 6 இன்ச்சு. இப்போ வந்து கிப் சுற்றளவு எப்படி கண்டுபிடிக்கணும்னா எல்லாமே அந்த கூக்குப்பட்டி இருக்குங்களா, அது ஃபுல்லாக எடுக்கணும். ஃபுல்லாக அப்படியே வச்சு வச்சு எடுத்துகிட்டே வந்தோம்னா காஜாவில் வந்து எடுக்கக்கூடாது. காஜாவுக்கு முன்னாடியே இருக்கிறத அப்படியே எடுத்துக்கணும். காஜா வந்து நம்ம சேர்க்கக்கூடாது. அதுக்கு முன்னாடியே சேர்த்தோன்னா 32 இன்ச் வந்துடுது. இதுதான் கிப்பு அந்த இடுப்பு சுற்றளவு வந்து 32 இன்ச்சு, மார்பு சுற்றளவு வந்து 20 இன்ச்சு. 20 இன்ச்சுன்னா நான் ரெண்டை மைனஸ் பண்ணிவிட்டு 18 இன்ச்சு, 18 18 ரெண்டு பக்கமும் முன் பக்கமும் பின் பக்கமும் நம்ம ஃபுல்லாக ரவுண்டு வச்சு பார்த்தோன்னா 36 இன்ச்சு. இப்போ வந்து பேக் சைடில் வந்து நம்ம எவ்வளோ ஹைட் இருக்குன்னு பார்க்கணும். நெக்கோட ஹைட் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். இப்போ வந்து ஃபுல்லாக இதில் வந்து 13 இன்ச்சு, 13 இன்ச்சில் இது கீழேருந்து பார்க்கும்போது 5.5 இன்ச்சு மைனஸ் பண்ணிட்டோன்னா மீதம் இருக்கிறத பேக்கோட ஹைட்டாக வச்சுக்கலாம். ஃப்ரண்ட் ஹைட் வந்து ஃப்ரண்டில் வந்து நெக்கோட அளவு எவ்வளோ எப்படின்னா எல்லாத்துக்குமே 6 இன்ச்சு வச்சா போதும். இதே பெரியவங்களாக இருந்தால் 5.5 இன்ச்சு கேட்பாங்க நம்ம. ஆனால் எல்லாத்துக்குமே நார்மலாக 6 இன்ச்சு வச்சா கரெக்டாக இருக்கும்.
பேக் ஹைட் வந்து நான் 9 இன்ச்சு வரல நம்ம இறக்கலாம். ஃப்ரண்ட்டு வந்து 6 இன்ச்சு. எல்லாத்துக்குமே நார்மலாக 6 இன்ச்சு வைக்கலாம். இப்போ இடுப்பு சுற்றளவு தெரிஞ்சிருச்சு, மார்பு சுற்றளவு தெரிஞ்சிருச்சு, ஹைட்டு தெரிஞ்சிருச்சு, ஆம்கோல் ரவுண்டு தெரிஞ்சிருச்சு, கையோட உயரம், கையோட ரவுண்டு எல்லாமே அளவு ப்ளவுஸில் அளவாக எடுக்கலாம்.